2021 தேர்தலில் வெற்றி பெற்ற போது மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னது, அரசூழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்க முடியாது என்று நாங்கள் சொல்லல, மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அரசூழியர்களுடைய வாக்கு இல்லாதனால தான் எங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது, எங்களுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் 3% தான் என்று சொன்னார். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசூழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு இல்லாமல் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்களோ என தோணுகிறது. கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு அதை 25% இருந்ததை 5% குறைத்து, மொத்த பணியிடங்களில் 5% என்று குறைத்ததன் மூலமாக இன்றைக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனமே இல்லை என்ற நிலை உருவாகியிருக்கிறது. ஒருவேளை அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி இருப்பார்களோ என்கின்ற வேதனை கூட எங்களுக்கெல்லாம் இருக்கு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றையும் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று தெரிவித்த இந்த ஆட்சியாளர்கள் கடந்த 4.5 ஆண்டுகளில் அரசூழியர்கள் ஆசிரியர்கள் பெற்று வந்த அனைத்து உரிமைகளையும் பறித்தது மட்டும்தான் இந்த ஆட்சியாளர்களுடைய சாதனையாக இருக்கிறது. எங்களுக்கு திமுக அரசு துரோகம் இழைத்திருக்கிறது. இன்றைக்கு 48,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். 8,000க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பணியிடை மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிறது. 60 வயது முடிந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு சென்றால் அவர்களுக்கு இவங்க கட்டின பணம் அரசினுடைய பங்கு தொகை சேர்த்து இன்றைக்கு அதை பெறுவதற்கே 6 மாத காலம் 8 மாத காலம் ஆகுது. அதுவரை குடும்பத்தை நடத்துவதற்கு அவர்கள் தெருவில் நிற்கிறார்கள். பல பேர்லாம் சொல்லுவதற்கு வேதனை. 3 வேளை சோறு போடுவதற்கு சம்பாதிப்பதற்கு வக்கில்ல, உனக்கு எதுக்கியா வீட்டில் சோறு என்று வீடுகளில் கேட்கிற அவல நிலை. இன்னைக்கு பல ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கோவில்களில் அன்னதானங்களில் சாப்பிடுகிற நிலை என்பது ஏற்படுகிறது. பல பேர் விஷத்தை குடிச்சு இறந்து போயிடலாமா, செத்து போயிடலாமா என்ற மனோநிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு அவர்கள் கேட்பது நிரந்தர ஊதியம், ஆனால் அரசு கொடுப்பது 3 வேளை சோறு. இது மன்னராட்சி காலத்தை போல, கொத்தடிமைகளை போல. இன்றைக்கு உனக்கு என்ன வேணும், எதுக்காக சம்பாதிக்கிற, 3 வேளை சோறு தானே, சோறை போடுற, நீ வேலையை பாரு என்று சொல்வதை போல இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லைங்க. போக்குவரத்து துறையில நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு 7,780 கோடி ரூபாய் அவர்களிடம் பிடித்தம் செய்யப்பட்ட EPF பணம், கிராஜுவிட்டி, பென்ஷன் கொடுக்காமல் இன்றைக்கு பல பேர் செத்து மடிந்துட்டான். ஊதியத்தை மட்டுமே நம்பி வாழுகிறவர்கள் தான் வீதியில இறங்கி போராடுறோம். நேரம் கலைஞர் இருந்திருந்தா இவ்வளோ வேதனையை படுத்தியிருக்க மாட்டார். 10 அறிக்கை, 10 இது வாக்குறுதி கொடுத்திருந்தால் குறைந்தபட்சம் இரண்டையாவது நிறைவேற்றி இருப்பார்கள். அன்றைய தலைவர்கள்லாம் தலைவர்களாக இருந்தார்கள். 2003 ஜெயலலிதா அம்மையார் டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஆனால் அதை புரிந்து கொண்டு 2006 அத்தனை திருப்பி கொடுத்தார்கள். 2011 இன்றைக்கு 2020 வரைக்கும் அவருடைய ஆட்சி அமர்ந்ததற்கு காரணம் அதுதான். நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு என்பது சரிபாதியாக பிரிந்திருக்கிறது. இன்றைக்கு 26 இதை விட கூடுதலான எதிர்ப்பை ஆட்சியாளர்கள் சந்திப்பார்கள் என்பதுதான் யதார்த்த நிலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆட்சியாளர்கள். எங்களுக்கு துரோகம் செய்ய தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர் ஆகியோருடைய வாக்குகள் அரசுக்கு எதிராக போகக்கூடிய மனோநிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம். சு. ஜெயராஜ ராஜேஸ்வரன், CPS ஒழிப்பு இயக்கத்தினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர். திமுக 2021 தேர்தல் காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் 4.5 ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் கூட இன்றைக்கு அதை பற்றி மௌனம் சாதிக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. அந்த குழு செப்டம்பர் மாதத்தில் அறிக்கை தாக்கல் செய்யும் அப்படின்னு சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த குழு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு மீண்டும் கால நீட்டிப்பு கேட்டிருக்கிறது. நாங்கள் அந்த குழு போட்டதையே ஏற்கலை, எதிர்க்கிறோம், அந்த குழுவை கலைக்க வேண்டும் என்று சொல்லி முதல்வருக்கு கடிதம் கொடுத்திருந்தோம். இன்றைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அந்த குழு சமர்ப்பித்திருக்கிற இடைக்கால அறிக்கையை கொடுங்கள் என்று கேட்டால் அதை இந்த அரசு கொடுக்கலை. இன்றைக்கு அதற்கு மறுபடியும் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நடைமுறை என்பது தமிழகத்தில் இருக்குது. அகில இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களிலும் புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டம் என்ற அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் கட்டிய தொகையில் 60% கையில் கொடுக்குறாங்க. 40% ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய டிவிடெண்ட் என்பது ஓய்வூதியமாக வருகிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்த அளவில் கட்டிய பணத்தில் நான் வாழ்நாளில் ஓய்வூதியம் கேட்க மாட்டேன், ஓய்வூதியம் கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க மாட்டேன் அப்படின்னு அண்டர்டேக்கிங் கொடுத்தா தான் இன்றைக்கு கட்டிய பணத்தையே திருப்ப கொடுக்கக்கூடிய அவல நிலை. பணிக்கொடை என்பது கிராஜுவிட்டி. இன்னைக்கு தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட 5 ஆண்டுகள் பணியாற்றி நான் பணியிலிருந்து வெளியே போகிறேன்னு சொன்னால் இன்னைக்கு கிராஜுவிட்டி என்பது கொடுக்கப்படுகிறது.
NPSல பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி கொடுக்கப்படுகிறது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த 23 ஆண்டுகளாக கிராஜுவிட்டி மறுக்கப்படுகிறது, கொடுக்கல. இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனா குழு போடுவோம்னு சொல்லல. ஏற்கனவே கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு குழு போட்டாங்க. 2016 அந்த குழு அறிக்கையை தயார் செய்து 18 நவம்பர்ல அதை தாக்கல் பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் வேதனையாக கூட இருக்கிறது. ஒருவேளை அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி இருப்பார்களோ என்கின்ற வேதனை கூட எங்களுக்கெல்லாம் இருக்கு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றையும் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று தெரிவித்த இந்த ஆட்சியாளர்கள் கடந்த 4.5 ஆண்டுகளில் அரசூழியர்கள் ஆசிரியர்கள் பெற்று வந்த அனைத்து உரிமைகளையும் பறித்தது மட்டும்தான் இந்த ஆட்சியாளர்களுடைய சாதனையாக இருக்கிறது. ரொம்ப வேதனையாக இருக்கு. இன்றைக்கு 48,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். 8,000க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பணியிடை மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிறது. 60 வயது முடிந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு சென்றால் அவர்களுக்கு இவங்க கட்டின பணம் அரசினுடைய பங்கு தொகை சேர்த்து இன்றைக்கு அதை பெறுவதற்கே 6 மாத காலம் 8 மாத காலம் ஆகுது. அதுவரை குடும்பத்தை நடத்துவதற்கு அவர்கள் தெருவில் நிற்கிறார்கள். பல பேர்லாம் சொல்லுவதற்கு வேதனை. 3 வேளை சோறு போடுவதற்கு சம்பாதிப்பதற்கு வக்கில்ல, உனக்கு எதுக்கியா வீட்டில் சோறு என்று வீடுகளில் கேட்கிற அவல நிலை. இன்னைக்கு பல ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கோவில்களில் அன்னதானங்களில் சாப்பிடுகிற நிலை என்பது ஏற்படுகிறது. பல பேர் விஷத்தை குடிச்சு இறந்து போயிடலாமா, செத்து போயிடலாமா என்ற மனோநிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஆட்சியாளர்கள் 2021 தேர்தலில் வெற்றி பெற்ற போது மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னது, அரசூழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்க முடியாது என்று நாங்கள் சொல்லல, மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அரசூழியர்களுடைய வாக்கு இல்லாதனால தான் எங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது, எங்களுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் 3% தான் என்று சொன்னார். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசூழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு இல்லாமல் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்களோ என தோணுகிறது. வேதனையாக இருக்கிறது. நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு திமுக அரசு துரோகம் இழைத்திருக்கிறது, எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறது. இந்த ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு 24 மாத கால அகவிலை படியை முடக்கினார்கள், நிலுவையை முடக்கினார்கள். அரசு ஊழியர்கள் ஆண்டாண்டு காலமாக பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வை, ஆசிரியர்கள் பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வை முடக்கினார்கள். இதை விட கொடுமை, கருணை அடிப்படையிலான பணி நியமனம்.
கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம். இன்றைக்கு அதை 25% இருந்ததை 5% குறைத்து, மொத்த பணியிடங்களில் 5% என்று குறைத்ததன் மூலமாக இன்றைக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனமே இல்லை என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இன்றைக்கு ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடலை, அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடலை. ஆனால் இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறுகிற தமிழக அரசு இன்றைக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கு தொடர்பாக இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்திருக்கிற அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட கமிட்டியின் பரிந்துரைகளின் பின்னால் போய் ஒளிந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறது. நாங்கள் மிகுந்த மனவேதனையோடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எங்களுடைய ஆதங்கங்கள், எங்களுக்கு துரோகம் செய்ய தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர் ஆகியோருடைய வாக்குகள் அரசுக்கு எதிராக போகக்கூடிய மனோநிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம். எனவே ஆட்சியாளர்கள் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை அடிப்படையிலே அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தணும்னா மாநில அரசால முடியும், சாத்தியம் அப்படின்னும் பொழுது இவங்க தயங்குவதற்கான காரணமாக என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்ப தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு அவர்கள் கேட்பது நிரந்தர ஊதியம், ஆனால் அரசு கொடுப்பது 3 வேளை சோறு. இது மன்னராட்சி காலத்தை போல, கொத்தடிமைகளை போல. இன்றைக்கு உனக்கு என்ன வேணும், எதுக்காக சம்பாதிக்கிற, 3 வேளை சோறு தானே, சோறை போடுற, நீ வேலையை பாரு என்று சொல்வதை போல இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லைங்க, எந்த தடையும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே 9வது இடத்தில், வருவாயில் 9வது இடத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் இன்று வரை பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் 11, 12, 15வது இடத்துல வருவாயில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் சொல்லுவதெல்லாம் பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லைன்னு. அரசு அறிவித்திருக்கிற அந்த கொள்கையை விளக்க குறிப்பை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். 2021-22 ஆண்டிலே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் 85,000 கோடியாக இருந்த வணிக வரி பத்திரப்பதிவு துறையினுடைய வரி வருவாய் என்பது 2024-25 1,43,000 கோடியாக உயர்ந்திருக்கிறது. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு 61% வரி வளர்ச்சியை இந்த 4 ஆண்டு காலத்தில் திமுக அரசு எட்டி இருக்கிறது என்று நான் சொல்லல, கொள்கை விளக்க குறிப்பில் அரசு சொல்லி இருக்கிறது.
இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு வரி வளர்ச்சி கடந்த 2010ற்கு முன்னால் இருந்த வரி வளர்ச்சி 11% இரட்டை இலக்க வரி வளர்ச்சியை எட்டியிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அப்ப இந்த பணமெல்லாம் எங்க போகுது? இந்த பணமெல்லாம் எங்க போகுது? இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் ஆட்சியாளர்களுக்கு உடனடியாக 50,000 கோடி ரூபாய் உபரி நிதியாக கஜானாவிற்கு வரும். அதே போல மாதா மாதம் அரசு செலவழிக்கக்கூடிய அந்த 10% தொகையான 620 கோடி ரூபாய் இது அரசுக்கு உடனடியாக அந்த செலவு இல்லை. எங்களை பொறுத்தளவில் எங்களிடம் பிடித்தம் செய்யப்படுகிற பணம் இங்கே ஊதாரித்தனமாக செலவு செய்யப்படுகிறது என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், போக்குவரத்து துறையில நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு 7,780 கோடி ரூபாய் அவர்களிடம் பிடித்தம் செய்யப்பட்ட EPF பணம், கிராஜுவிட்டி, பென்ஷன் கொடுக்காமல் இன்றைக்கு பல பேர் செத்து மடிந்துட்டான். இன்றைக்கு அதே நிலை அரசு இன்னைக்கே 1 லட்சம் கோடியை தாண்டிருச்சு. எங்களுடைய சேமிப்பு என்பது CPSல 1 லட்சம் கோடியை தாண்டிருச்சு. இன்றைக்கே நீங்க அந்த CPS அந்த மையத்திற்கு போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-6 மாதங்களாக ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு 6 மாதமாக அந்த பணி இறுதி பணத்தை கொடுக்கலங்க, இறுதி பணத்தை கொடுக்கல. இதோட வேதனை, CPSல பணியாற்றி சிறப்பு கால முறை ஊதியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்கள் கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்டவர்கள் 4 ஆண்டுகளாக அவன்கிட்ட பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தை இந்த அரசு தரல, இந்த அரசு தரல. 39 பேர் செத்தே போயிட்டான். ஏன்டா பணத்தை தரலன்னு கேட்டா அது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், முடிவு எடுக்கலங்கிறான். கட்டிய பணத்தை தரலங்க. இதே ஒரு தனியார் நிதி நிறுவனம் செய்திருந்தா 420 சீட்டிங் கேஸ் போட்டு அந்த உரிமையாளரை உள்ள தள்ளியிருப்பாங்க. அரசே அந்த வேலையை செய்கிறது. இது தொடர்பாக 4 முறை தலைமைச் செயலாளரை சந்தித்துட்டோம். பலமுறை இரத்த கையெழுத்து இயக்கங்களை எல்லாம் கூட கொடுத்து கட்டப்படத்தை தயவு செய்து கொடுங்கன்னு கேட்கிறோம். 4 ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர்கள் தரலங்க, இந்த ஆட்சியாளர்கள் தரல. மனம் வெதும்பி போய் அரசூழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறோம். ஏதோ பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது வெறும் அரசூழியர்கள் ஆசிரியர்களுக்கான உரிமை என்று மட்டும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளணும். இது சமூக மாற்றத்திற்கான பொருளாதார சுழற்சிக்கான ஒரு திட்டம். எங்க இன்னைக்கு இப்போ கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அரசூழியர்கள் ஆசிரியர்கள் ஊதியம் பெற்றோம், உண்மை மறுக்கலை, வேலைக்கு போகாம ஊதியம் பெற்றோம். அதனுடைய நோக்கம் என்ன? அரசூழியர்களுக்கு கொடுத்த அந்த ஊதியம் தான் இன்றைக்கு சுழற்சி, பொருளாதார சுழற்சிக்கான வாய்ப்பாக அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், ஊதியத்தை மட்டுமே நம்பி வாழுகிறவர்கள் தான் வீதியில இறங்கி போராடுறோம். இதை போன்ற எங்களுடைய போராட்டங்களுக்கு பொதுமக்களும் உங்களை போன்றவர்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். வேதனையோடு எங்களுடைய பணத்தை இந்த அரசாங்கம் தருமா என்ற கேள்விக்குறி. இன்றைக்கே 1 லட்சம் கோடி சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில 6 மாதமாக இந்த அரசு ஊதியத்தை அவர்கள் கட்டிய பணத்தை கொடுக்கல. இதே இன்னும் ஒரு 30 ஆண்டுகள் கழித்து பார்த்தா 36 லட்சம் கோடியாக மாறி நிற்கும்.
36 லட்சம் கோடியா கட்டாயம் தரமாட்டாங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் கேட்டாரு, இன்றைக்கு பழைய ஓய்வூதியத்தை ஏன் அமல்படுத்தலைன்னு. ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் தனியாருக்கு அடமானம் வைக்கிற அந்த நிலைக்கு போயிட்டாங்க. எங்களுடைய பணத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய எதிர்காலத்தையும் இன்றைக்கு தனியாரிடம் ஒப்படைக்கிற ஏற்பாடாகத்தான் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த ஆட்சியாளர்கள் அல்ல, குறிப்பாக உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் காரணமாக தான் ஆட்சியாளர்கள் இதை செயல்படுத்த தயங்குகிறார்கள், மறுக்கிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் நிச்சயமாக எந்த விதமான கூடுதல் சுமையும் கிடையாது. அதற்கான ஆதாரங்கள் புள்ளி விவரங்களோடு நாங்கள் தெரிவிக்க தயாராக இருக்கிறோம்.
இந்த ஓய்வூதிய குழு ஒன்று அமைச்சாங்க. இடைக்கால அறிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. விரைவில் வந்து முழுமையான அறிக்கை தாக்கல் செய்யப்படும், தேதி சொல்லலை. இந்த குழுவை எப்படி பாக்குறீங்க
குழுவே ஹம்பக்குங்க. ஏற்கனவே 2011லேயே 16லேயே ஜெயலலிதா அம்மையார் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு எங்களால் பார்க்க முடியாதுன்னு கைவிரிச்சிட்டாங்க. மீண்டும் ஒரு குழு ஸ்ரீதர் தலைமையில் குழு போட்டாங்க. அந்த குழு 2018 நவம்பரில் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிருச்சு. அந்த அறிக்கையை வெளியிடுங்கன்னு கேட்கிறோம். அதுக்கு மாறாக இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டு குழு போடுறேன்னு சொல்லி அன்னைக்கு சொல்லலை. ஆனால் இன்றைக்கு குழு போட்டிருக்காங்க. இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அண்ணன் சொன்னதை போல இடைக்கால அறிக்கையில் என்ன தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டா தரல. கிட்டத்தட்ட 42 நாட்கள் ஆயிடுச்சு. மீண்டும் அதில் நேற்றைய தினத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேசங்களில் எப்படி அந்த திட்டம் திரும்ப பெறப்பட்டது என்பது தொடர்பாக அவர்களோடு அலசி ஆராய்ந்து அறிக்கையை சமர்ப்பிக்க போவதாக சொல்றாங்க. அவர்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைங்க. அவங்க தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் PFRDA கையெழுத்து போட்டு இணைந்த மாநிலங்கள். தமிழக அரசு இன்று வரை அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல. அத்துணை பணத்தையும் தமிழக அரசு தான் வைத்துக் கொண்டிருக்கிறது. அத்தனையும் இன்றைக்கு மடைமாற்றம் செய்கிற வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வலியுறுத்தி வருகிற 22ஆம் தேதி சென்னையில் மாபெரும் பேரணியை திட்டமிட்டிருக்கிறோம். அடுத்த மாதம் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு மேலும் அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் ஜனவரி 21 காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு செல்வது என்ற முடிவில் நாங்கள் இருக்கிறோம்.
குழு என்பது காலம் கடத்துவதற்கான அரசாங்கத்தினுடைய ஏற்பாடு. குழு போட்டு இதுவரைக்கும் எந்த குழுவும் அறிக்கை கொடுத்து கிடையாது. காலம் கடத்துவதற்கான ஒரு ஏற்பாடு. இந்த இப்போ கூட இடைக்கால அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசாங்கம் அந்த குழுக்கான கால அவகாசத்தை நீட்டித்து எந்த அரசாணையும் வெளியிடலை. இதுவே ஒரு மிக மிக மோசடியான வேலை. ஒரு குழு வந்து இடைக்கால அறிக்கை கொடுத்தாச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணி அரசாங்கம் உத்தரவு போடணும், போடவே இல்லை. இது காலம் கடத்துவது, தேர்தலை எப்படி தேர்தல் நடத்தை விதிகள் வர்ற வரைக்கும் தள்ளி போகிறதுக்கான ஒரு ஏற்பாடு.
சார்? ஃபர்ஸ்ட் வந்து அந்த குழு வந்து 9 மாசம் வந்து அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் வந்து சிஎம் வந்து அதை 6 மாசமா குறைச்சி சீக்கிரம் தாங்கன்னாரு. அப்போ சிஎம் சொல்லி கூட அவங்க வந்து இடைக்கால அறிக்கையை வந்து அந்த அறிக்கையை முழுமையாக 4 மாசத்துக்குள்ள தராம அதே தேதியில வந்து இடைக்கால அறிக்கையை தந்தது வந்து முதல்வர் சொன்னதை வந்து ஒரு எதிர்ப்பு தர விதமா இல்லையா? அவருடைய வார்த்தையை மீறுற மாதிரி இருக்குமே.
அதனால் இது முதலமைச்சருடைய விருப்பத்தை தான் குழு நிறைவேற்றிட்டு இருக்கு. முதலமைச்சருடைய விருப்பம் வேற, குழு விருப்பம் வேற இல்லை. இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாடகத்தை ஆடுறாங்க. முதலமைச்சருடைய விருப்பத்தை அமுல்படுத்துவதற்கான நாடகம் குழு, காலம் கடத்துவது, அவ்வளோதான்.
ஐயா, தற்போதைய அரசு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட நடவடிக்கையும் எடுக்கல, கலைஞர் கருணாநிதியோட நடவடிக்கையும் எடுக்கல, அப்படிதான் சொல்ல வர்றீங்க.
நிச்சயமா நேரம் கலைஞர் இருந்திருந்தா இவ்வளோ வேதனையை படுத்தியிருக்க மாட்டார். 10 அறிக்கை 10 இது வாக்குறுதி கொடுத்திருந்தா குறைந்தபட்சம் 2ஐயாவது நிறைவேற்றி இருப்பார்கள். அன்றைய தலைவர்கள்லாம் தலைவர்களாக இருந்தார்கள். 2003 ஜெயலலிதா அம்மையார் டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஆனால் அதை புரிந்து கொண்டு 2006 அத்தனை திருப்பி கொடுத்தார்கள். 2011 இன்றைக்கு 2020 வரைக்கும் அவருடைய ஆட்சி அமர்ந்ததற்கு காரணம் அதுதான். நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு என்பது சரிபாதியாக பிரிந்திருக்கிறது. இன்றைக்கு 26 இதை விட கூடுதலான எதிர்ப்பை ஆட்சியாளர்கள் சந்திப்பார்கள் என்பதுதான் யதார்த்த நிலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆட்சியாளர்கள்.
சார், இப்போ வந்து மே மாசம் வந்து தேர்தல் வரும்ன்றாங்க. பட் இருந்தாலும் வந்து மார்ச்ல வந்து தேர்தல் தேதி எப்போ வேணும் அறிவித்தாலும் அரசுடைய அந்த அதிகாரம் வந்து முழுமையாக போயிடும். இப்போ அவங்ககிட்ட இருக்கிறது வந்து 2 மாசம் 3 மாசம் தான். அதுக்குள்ள இந்த கோரிக்கை நிறைவேறும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உறுதியாக நான் நினைக்கிறேன் சார்.
அதற்குத்தான் நாங்கள் வந்து ஜனவரியில் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிச்சிருக்கிறோம். எப்படியும் பிப்ரவரி இறுதியில் மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துடும். ஜனவரி 21 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக நம்மளுடைய போராட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். மே மாதம் இருசக்கர வாகன பிரச்சாரம் 3 முனையிலிருந்து சென்னை நோக்கி வந்தோம். ஜூலையில் ஒரு 72 மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கோம். ஆகஸ்டில் ஒரு நாள் மறி நடத்தியிருக்கோம். செப்டம்பரில் ஒரு நாள் தற்செயல் போராட்டம் நடத்தியிருக்கோம். தொடர்ந்து இந்த போராட்டங்களை நடத்திட்டு இருக்கோம். ஜனவரி 21 முதல் காலவரைய வேலைநிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை நிதி சார்ந்த கோரிக்கை இல்லை. தேர்தல் அறிக்கையில் இன்னொன்று சொன்னாங்க, நிர்வாக தீர்ப்பாயம் அமைப்போம், கூட்டுக்குழு அமைப்போம்னு சொன்னாங்க. அதை கூட இந்த அரசாங்கம் அமைக்கலை. அப்போ இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை சில தலைவர்களை கையில் வைத்துக்கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் காலம் கடத்தி விடலாம் என்று திட்டமிடலோடு இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு. தலைவர்கள் சொல்வதெல்லாம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் களத்தில் கேட்பதற்கு இனி தயாராக இல்லை. அதுதான் இந்த திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை சொன்னால் அதில் ஜனவரியில் ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்தத்துக்கு நாங்கள் செல்வது உறுதி.
இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுக அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். 4.5 ஆண்டுகளாக ஆகியும் அது நிறைவேற்றப்படவில்லை. அதை கண்டித்தும் உடனடியாக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை அறிவிப்பாக அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் வருகிற 22ஆம் தேதி சென்னையிலே பேரணி நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதத்திலே ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் ஜனவரி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். ஆட்சியாளர்கள் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதற்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.